அனைவருக்கும் வணக்கம். திருச்சி மாவட்டத்தில் 500 அடி போர்வெல் ஆழத்திற்கான 5 HP solar water pump installation. இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருச்சி டு சென்னை பைபாஸ் SRM college, அதுக்கு ஆப்போசிட்டில் இருங்கலூர் வில்லேஜுக்கு அருகாமையில் இந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஏக்கர் பரப்பளவு கொண்டதான விவசாய நிலம், முழுசுமே தரிசு நிலமாகத்தான் இருக்குது. இனிதான் புதுமையாக இந்த சோலாரில் கிடைக்கிற வாட்டர் அவுட்புட்டை பயன்படுத்தி இந்த தரிசு நிலத்தை தென்னை இது போன்றதான மரப்பயிர்கள் சாகுபடி பண்ணணும் அப்படின்றது தான் இந்த வாடிக்கையாளர் மிஸ்டர் ரவிக்குமார் அப்படின்றவரோட விருப்பமாக இருந்துச்சு. மேற்கொண்டு இந்த விவசாய லேண்டில் ஆடு மாடு வளர்ப்பு, அதுக்கு தேவையான தீவன பயிர்கள் தயார்படுத்திக்கிற வகையிலான விவசாயத்தை தான் இங்கே பண்ணணுன்றது வாடிக்கையாளர் விருப்பம். வழக்கம் போல் அதிகாலையில் எங்களோட இன்ஸ்டாலேஷன் பணியை விவசாய இடத்துல தொடங்கிட்டோம். இந்த இடத்துல ஸ்ட்ரக்சர் அமைப்பை பண்ணியாச்சு. பேனல்லாம் கீழே போட்டு தண்ணி எடுத்து காமிக்கிற மாதிரி மோட்ரு இறக்கி எரெக்ஷன் ஒர்க்கு கம்ப்ளீட் பண்ணிவிட்டு மேற்கொண்டு பேனல்லாம் நம்ம அந்த ஸ்ட்ரக்சரில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தோம். எங்களோட PMSM டெக்னாலஜிக்கான மோட்டார் தான் விவசாய இடத்துல பயன்படுத்துகிறோம். ரொம்ப குறைவான சூரிய ஒளி வெளிச்சமே போதும். இப்போ கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ சன்லைட்டு, ஆனால் லோ சன்லைட் இருந்தால் கூட எங்களோட PMSM டெக்னாலஜிக்கான மோட்டாரில் ஒரு 50-60% வாட்டர் அவுட்புட் கண்டிப்பாக கிடச்சிட்ருக்கோம். நீங்கள் நார்மல் ஏசி இண்டக்ஷன் மோட்ரு, அது டெக்ஸ்மோ மோட்டராக கூட இருக்கலாம், என்ன பிராண்டு மோட்ரு நீங்கள் இண்டக்ஷன் மோட்ரு பயன்படுத்தினா கூட அதை கம்பேர் பண்ணும்போது நாங்கள் கொடுக்குறதான இந்த PMSM டெக்னாலஜிக்கான மோட்டார் ரொம்ப லோ லைட்டிங்கில் கண்டிப்பாக நல்ல அவுட்புட் கொடுக்கும். நீங்கள் ப்ராக்டிக்கலாக பார்க்கலாம். நாங்கள் நிறைய கஸ்டமரோட அனுபவத்தை தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஸோ உங்கள் விவசாய இடத்துல நல்ல தரமான ஒரு சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம். எங்களோட மோட்டார் பார்த்திங்கன்னா 3 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டின்ற மாதிரி நாங்கள் ப்ராஜெக்ட் பண்ணி தரோம். இந்த இடத்துல ஆல்ரெடி ஒரு ஆயில் இன்ஜின் கம்ப்ரஸர் மூலமாக தான் தண்ணி எடுத்துகிட்டு இருந்தாங்க. இந்த போரில் கிடைக்கிறதான இந்த வாட்டர் எல்லாமே இங்கே ஒரு குட்டையில் ஸ்டோர் பண்ணிவிட்டு இந்த குட்டையிலேருந்து திரும்ப இன்னொரு டெலிவரி எடுத்துக்கிடணுன்றது வாடிக்கையாளரோட விருப்பமாக இருந்துச்சு. பொதுவாக விவசாய இடத்துல 500 அடி ஆழத்துலேருந்து 5 HP solar water pump system அப்படின்றது போர்வெல்லோட ஈல்டு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுதுன்றதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம அந்த ப்ராஜெக்டை டிசைன் பண்ணி கொடுப்போம். எல்லா வாடிக்கையாளருமே 5 HP மோட்டரில் தண்ணி எடுத்துக்கிட்டால் நல்லது அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ அந்த தண்ணியோட ஈல்டு அந்த போரில் சப்போர்ட் பண்ணுற அளவுக்கு, அதாவது 5 HPக்கு சப்போர்ட் பண்ணுற அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா நம்ம அதை கேட்டு தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி அந்த ப்ராஜெக்ட் அந்த இடத்துல கொடுப்போம். இல்லைனா நம்ம ஒரு 3 HPயில் கூட ப்ராஜெக்ட் பண்ணிக்கலான்ற ஒரு விஷயத்தை கஸ்டமர் தரப்பில் தெரியப்படுத்துவோம். இந்த இடத்துல மோனோ பேனல், நம்பரா பேனல் வந்து 10 பேனல் பயன்படுத்தி இந்த 5 HPக்கான ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். இந்த இடத்துல வாட்டர் ஈல்டு பார்த்திங்கன்னா நான் ஒரு 2 தினமாக இந்த ப்ராஜெக்ட் முடித்ததுக்கப்புறமா கஸ்டமர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். நல்ல கண்டினியூட்டியாக காலையில் மோட்ரு ஆன் பண்ணி ஈவினிங் வரைக்கும் ஓடுற அளவுக்கான நல்ல ஈல்டு போரில் சப்போர்ட் பண்ணிச்சதாக கஸ்டமர் சொன்னாங்க. ஸோ நாங்களும் ரொம்ப ஹாப்பி. ஏன்னா கஸ்டமருக்கான இடத்துல நல்ல வாட்டர் ஈல்டு இருக்குது.
லாங் டைமாக போரில் ஈல்டு நல்லா சப்போர்ட் பண்ணுது. அந்த தண்ணி கிடைக்கிறத வச்சு தான் அவங்க அடுத்தபடியாக அந்த இடத்துல விவசாயத்தில் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்த முடியும். ஸோ எங்களோட ப்ராஜெக்ட் சக்ஸஸே கஸ்டமரோட திருப்தி தான். நல்ல தரமான மோட்டார், கண்ட்ரோலர், பேனல் எல்லாமே பயன்படுத்தி விவசாய இடத்துல solar water pump system Tamil Nadu முழுக்க நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். உங்கள் விவசாய இடத்துலையும் இது போல் ஒரு சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் நீடித்த உழைப்பு அதிக உத்தரவாதத்தோடு அமைக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கேடெக் சோலாரை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.